Audio Jungle.
Mayiladuthurai மாவட்ட எஸ்பி அலுவலகம் மற்றும் பதிவாளர் அலுவலகத்திற்கு தங்களது இறப்பு சான்றிதழ்களை எடுத்துக்கொண்டு வந்த தந்தை மகன் சட்டவிரோத சொத்து பதிவை ரத்து செய்ய கோரி பதிவாளர் அலுவலகத்திலும் நில அபகரிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட நபர்கள் மீதும் உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட எஸ்பி அலுவலகத்திலும் புகார் மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஆறுபாதி கிராமம் மேட்டிருப்பு மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்த செல்லதுரை மற்றும் அவரது மகன் வடிவரசன் ஆகியோர் நில அபகரிப்பு மோசடி குறித்து மாவட்ட பத்திரப்பதிவு பதிவாளர் புகார் மனு அளித்தார். செல்லதுரை தனக்கு சொந்தமான சொத்தின் ஒரு பகுதியை தனது இரண்டாவது மனைவியின் மகனான வடிவரசனுக்கு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பத்திரப்பதிவு செய்து கொடுத்துள்ளார். தற்போது செல்லதுரை மற்றும் அவரது மகன் வடிவரசன் இருவரும் உயிரோடு உள்ள நிலையில் செல்லதுரையின் முதல் மனைவி மங்களம் மற்றும் அவரது மகன் சந்தான கிருஷ்ணன் ஆகியோர் செல்லதுரை, வடிவரசன் இருவரும் இறந்துவிட்டதாகவும் செல்லதுரையின் வாரிசு தாங்கள் மட்டும்தான் என சட்டவிரோதமாக இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றுகளை தயாரித்து அதை அடிப்படையாக கொண்டு சொத்தை போலி ஆவணங்களின் மூலம் கடந்த ஜனவரி மாதம் செம்பனார் கோவிலில் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளார். தாங்கள் உயிரோடு இருக்கும் போதே இருவரும் இறந்துவிட்டதாக போலி ஆவணம் தயாரித்து முறைகேடு நடைபெற்றதை அறிந்த தந்தை மகன் இருவரும் மயிலாடுதுறை மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் தங்களது இறப்பு சான்றிதழ்களை எடுத்துக்கொண்டு வந்து அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி அளித்தனர். இந்த சட்டவிரோத நில அபகரிப்பு நடவடிக்கையில் சம்பந்தப்பட்ட நபர்களுடன் பதிவுத்துறை அலுவலகம் மற்றும் பிற அரசு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் உடந்தையாக இருந்திருக்க வாய்ப்பு உள்ளது. எனவே தங்களது போலி இறப்பு மற்றும் வாரிசு சான்றிதழ்கள் தொடர்பாக உடனடியாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவற்றை அடிப்படையாக கொண்டு பதிவு செய்யப்பட்ட சொத்து பதிவை ரத்து செய்ய வேண்டும். மேலும் இதில் ஈடுபட்ட நபர்கள் உடந்தையாக இருந்த அரசு துறை அதிகாரிகள் மீது சட்டப்படியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களது சொத்து மீண்டும் எங்கள் பெயரில் திருப்பி வழங்க வேண்டும் என நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இது தொடர்பாக அவர்கள் மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் புகார் மனு அளித்தனர்.
எனக்கு எனக்கு சொ- தனிப்பட்ட முறை எனக்கு சொத்து ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க. அந்த சொத்தை எங்களை நாங்கள் நாலு பேர் அண்ணன் தம்பி, எனக்குன்னு தனியாக ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்த சொத்தை எங்கள் அப்பா எனக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்த சொத்தை எங்கள் அப்பாவோட முதல் தாரத்தோட மனைவி ம- முதல் மனைவியோட பையன் நான் உயிரோட இருக்கும்போதே இறந்துட்டுன்னு போலி டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணி என்னை வந்து நானும் இறந்துட்டேன், எங்கள் அப்பாவும் இறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி செம்பனார்கோவில் ரிஜிஸ்ட்ரேஷனில் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாப்புல. அது சம்மந்தமாக மயிலாடுதுறை கண்காணிப்பாளரை பார்த்து நாங்கள் மனு கொடுத்து வந்திருக்கோம். அதேமாரி மயிலாடுதுறை ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பார்த்து மனு கொடுத்து வந்திருக்கோம். இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் கேட்டிருக்கோம். இது பெரிய அளவில் பெரிய ஒரு ஃபோர்ஜரியாக இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை தமிழக அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்று ஊர் மக்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ இறந்து உயிரோடு இருக்கும்போது இறந்து போட்டதா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களே, வருவாய்த்துறை என்ன பதில் சொல்றாங்க இதுக்கு?
நான் உயிரோடு இருக்கும்போதே அனைத்து சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்காங்க. இது எப்படி நடந்துச்சு என்னங்கிறத உடனடியாக கண்டுபிடித்து உடனடியாக அனைவரையும் தக்க நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
மூத்த மனைவிக்கு இந்த சந்தான கிருஷ்ணனும் கார்த்திகேயனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. அந்த பொண்ணை எல்லாம் வடிவேசன் ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த வடிவேசன் தான் திருமணம் செய்து கொடுத்தான். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி எல்லா செலவும் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. யாருக்கும் எந்த இல்லை. எனக்கு ஒரு ஏக்கர் கொள்ளை கோயில் கொள்ளை இருக்கு. ரெண்டு ஊடு மணக்கட்டு இருந்துச்சு. ரெண்டு மணக்கட்டுல ரெண்டு பேருக்கும் அந்த மணக்கட்டை கொடுத்துட்டு இந்த ரெண்டு பேருக்கும் இந்த மணக்கட்டை கொடுத்தேன். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நாங்கள் இருந்துகிட்டு இருக்கும்போது என் பேர்ல கேஸை போட்டு இழுத்துக்கிட்டு இருந்தான். திருப்பி அந்த பேர்ல உள்ளதெல்லாம் இறந்து போயிட்டதாகவும், இரண்டாவது புள்ள பையன் வடிவரசன் இறந்துட்டதாகவும் போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கி அனைத்து சர்டிஃபிகேட்டுங்களும் வாங்கி செம்பனார் கோயில் சர்வேல கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டான். அதை என்னன்னு கேட்கும் பொழுது எல்லாம் அவனுக்கு சொந்தம் இன்னும் சொல்லியிருக்காங்க. இதுக்காக நாங்கள் சப்டிஎஸ்பி ஆஃபீஸில் மாதம் டிஎஸ்பி ஆஃபீஸ்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இங்கே சர்வேலையும் கொண்டாந்து மாநில கொண்டாந்து கொடுத்துருக்கோம். இதை தக்க உடனடியாக தேர்ந்தெடுத்து எனக்கு தகுந்த அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி முடிச்சு கொண்டாந்து உயிரோடு இருக்கும் போது செத்து போயிட்டதாக சொல்லிட்டான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.